மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று ஜூன் மாதம் இருபதாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நல்ல நேரம். பின்பு மதியம் அதாவது பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலம். இன்று காலை அதாவது அதிகாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இந்த நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது மீன ராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரக்காரர்களும் மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அதாவது மேஷ ராசியில் இருப்பவர்களுக்கும் இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் பகவான், மீனத்தில் கேது பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான். இன்றைய தினத்தில் அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சந்திர பகவான் எங்கே போயிட்டுருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தில் இன்று பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். மேஷராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அவர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறுகின்றார். அது மேஷத்திலேயே இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். இன்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் உங்களுக்கு சந்திராசிரமம். ஸோ சந்திராசிரமம் என்றாலே மனதில் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். ஆதலால் எந்த ஒரு முடிவையும் இன்று எடுக்காதீங்க. அதுவும் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் பயணங்களின் பொழுது சிறு சிறு அதாவது தடைகளும் மற்றும் விபத்துகளும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதால் மிகவும் கவனமாக செல்வது மிக நல்லது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவர் இருக்கக்கூடிய இடமோ தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி புரிகின்றார்.
இவ்வாறு இருக்கிறனால என்ன மாதிரியான விஷயங்கள், பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கேட்கவே வேணாம், ரொம்ப நல்ல அதிகமான பண பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். காரணம், புதன் பகவான் ஆட்சி பெறுகின்றார் மற்றும் சுக்கிரனும் அங்கே இருக்கிறாங்க, சூரிய பகவானும் இருக்காங்க. ஸோ அரசு சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் இது மாதிரி விஷயத்தில் இன்று ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடுவது இவ்வாறான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நடக்க போகுது. அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நட்புகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ஆட்சி பெறுகின்றார். அந்த அதிபதியாகிய அதாவது புதன் சுக்கிரன் மற்றும் சூரிய பகவானுடன் இணைந்திருப்பது மிக சிறந்த ஒரு யோகம். புதாத்திய யோகம் மற்றும் புத சுக்கிர யோகமும் உங்களுக்கு இன்று உண்டாகிறது. ஆதலால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நல்லதே நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து கமிஷன்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நல்ல ஒரு லாபங்களையும் இன்று நீங்கள் எதிர்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக சொல்லுவாங்க இல்லையா, வண்டி ஓட்டுநர்கள் இவங்களுக்கெல்லாம் மிக அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. நல்ல ஒரு லாபத்தை இன்று ஈட்டுவார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக சிறப்பாக உள்ளார். அந்த அதிபதி பகவான் யார் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அவரும் மிக சிறப்பாக உள்ளது, மிக சிறப்புன்னு சொல்லலாம். அதாவது அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச விருச்சிக ராசியில் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்காருங்க. நீச்ச பலத்துடன் இருந்தாலும் உங்களுக்கு பல்வேறு விதங்களில் அவர் நன்மையை தருவார். காரணம், அது பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் அது ராசி அதிபதியும் ஆகிறது, மிக விசேஷம்னு சொல்லலாம். இதனால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறவங்க, விசா கிடைப்பதற்காக அப்ளை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்று நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதன் வாயிலாக உங்களுடைய பொருளாதாரமும் முன்னேற்றமாகும் மற்றும் நல்ல ஒரு உறவுகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் லாபஸ்தானத்தில் புதன் மற்றும் சுக்கிர பகவானுடன் இணைந்திருப்பது மிக அருமையான ஒரு விஷயம் சொல்லலாம். எப்படி என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா பொதுவாகவே ராசி அதிபதி லாபத்தில் ஏறுவது மிக சிறப்பு. அதாவது நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்று உங்களுக்கு எந்த ஒரு சந்திராசமும் எந்த ஒரு அவதூறான நாளும் இல்லாததால் நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் இன்று தங்கு தடையின்றி இனிதே நிறைவேறும். அரசு சம்பந்தப்பட்டவர்கள் மற்றும் அரசு அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபத்தினை இன்று நீங்கள் காணலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் சேர்ந்து லாபத்தில் இருப்பதால் நிச்சயமாக உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தியும் லாபமும் உண்டாகும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா தொழிற்ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது மிக சிறப்பு. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் மிக சிறப்பாக உள்ளார். இதன் காரணமாக உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. இன்று அதாவது சந்திர பகவான் உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் நிச்சயமாக குறிப்பாக மேடை பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டமாக உள்ளது. அதாவது உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மீடியா துறை என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறை மற்றும் அதாவது தொலைக்காட்சி லைனில் இருக்கவங்களுக்கு மற்றும் சின்ன திரை பெரிய திரை இந்த லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு காலகட்டமாக இன்று அமைகிறது. கலைத்துறையினர் சுபிட்சம் காண்பார்கள். அது மாதிரி வேலைக்கு செல்வோருக்கும் நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் இந்த பாகிஸ்தானத்தை வீற்றிருப்பது மிக சிறப்பு. அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் நல்ல ஒரு எண்ணங்கள் ஈடுபாடும் நிச்சயமாக ஏற்படும். ஒரு சிலர் அருகிலுள்ள புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவார்கள். ஒரு சிலர் வந்து தொலைவில் உள்ள புனித ஸ்தலங்களுக்கும் இந்த திட்டமிடுவார்கள் செல்வதற்கு. இவ்வாறான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இன்று நட நடக்கப் போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசியிலேயே சந்திர பகவான் குடியிருக்கின்றார். உங்களுடைய சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் அதற்குண்டான திட்டமிடுதலும் இன்று உண்டாகும். அந்த திட்டமிடுதல் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டு. தங்களுக்கு பிடித்த வாகனமோ அல்லது தங்களுக்கு பிடித்த ஒரு இருப்பிடமோ வாங்குவதற்கோ இன்று ஏதுவான காலம். ஒரு சிலர் இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சென்று பார்ப்பதற்கும் இன்று அருமையான ஒரு காலகட்டமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே இருக்கார் பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். இன்று அதுவும் குறிப்பாக சந்திரன் விரயஸ்தானத்தில் இருப்பது கொஞ்சம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அதாவது வெளியிடங்களுக்கு சென்று வருவது, பயணங்கள் மேற்கொள்வது, வெளிநாட்டிற்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகங்கள், இவ்வாறான விஷயங்கள் ஏற்படும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது. மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, ஒரு ஆர்டர்கள் கிடைக்கும்னு சொல்லலாம். இது மாதிரி பல விதங்களில் நன்மைகள் உங்களுக்கு நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவர் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறார். நிச்சயமாக வரவேண்டிய பணம் இன்று நீங்கள் அதாவது உங்களுடைய கோரிக்கைகளின் பேரில் வந்து சேரும். இன்றைய தினத்தில் உடல்நலம் மிக சிறப்பாக அமையும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். ஏழரை சனி என்று கவலை வேண்டாம். உங்களுடைய ராசி அதிபதியை மற்றும் ராசியை வந்து யார் பார்க்கிறார் என்று பார்க்கும்போது குரு பகவான் பார்க்குவது மிக அருமையான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுக்கு உங்களுடைய தனவரவில் நல்ல ஒரு சுபிட்சம் உண்டாகும். உங்களுடைய கலத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி மிக சிறப்பாக உள்ளார். விரயாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அந்த அந்த ஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறது. அந்த புதன், சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் மூன்று கிரகங்களும் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு பல்வேறு விதங்களில் விரயங்கள் ஏற்பட்டாலும் அதன் வாயிலாக, அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் என்று கூட சொல்லலாம், முதலீடுகள் செய்யலாம். மூன்று துறைகளில் கூட நீங்கள் அதாவது முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதன் வாயிலாக உங்களுக்கு பெருத்த லாபங்களும் இன்று உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார், ஆட்சி புரிகின்றார். இதன் காரணமாகவும் மற்றும் உங்களுடைய சுகஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருப்பது மற்றும் உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவது, இவ்வாறான காரணங்களால் நிச்சயமாக தங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் உற்சாகமும் கூடிய நாளாக இன்று அமையும். தாங்கள் நினைத்தது நடக்கும் மற்றும் இன்று துவங்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சித்தியாகும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் இருக்கின்றார். இதன் காரணமாக வீடு, மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்றைய தினத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு புதன் பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். பிள்ளைகளால் யோகமும் உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவருடைய நிலையும் மிக சிறப்பாக உள்ளார். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் இருப்பதாலும் மற்றும் இன்று வக்ரகதி அடைய போவதாலும் பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நன்மை நடக்கப் போகிறது. ஏழரை சனியின் பிடியில் இருந்தாலும் தங்களுக்கு கொஞ்சம் இளைப்பாறுவதற்குண்டான நாட்களாக இன்று துவங்கப் போகிறது. இன்றைய தினத்தை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். இன்று ஒரு நல்ல ஜோதிட தகவலை நாம் பார்க்கலாம் வாங்க.
இன்று நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சனி வக்ர பயிற்சியை பற்றி நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. சரி, அவங்களுக்காக இந்த தொகுப்பில் பேச போகிறேன். அதாவது நேற்று தான் வந்து சனி பகவான் கும்பராசியில் பின்னோக்கி செல்கிறார், அதாவது வக்ரமாகிறார். வக்ரம்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது சூரிய பகவான் சனி பகவான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாவது ஸ்தானம் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் சூரிய பகவான் நகரும் பொழுது சனி பகவான் வக்ரமடைகிறார். பின்பு ஒன்பதாவது ஸ்தானத்தில், அதாவது சனியிடமிருந்து என்னும் வகையில் ஒன்பதாவது ஸ்தானத்தில் சனி சூரிய பகவான் வரும்பொழுது சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சரி, இவ்வாறு ஆகுது இல்லைங்களா? இது மாதிரி ஆகும்போது ஒவ்வொரு ராசியுடைய நிலைகளும் அவங்களுடைய பலன்களும், இப்போ வந்து உதாரணமாக மீன ராசி எடுத்துக்கொள்ளலாம். மீன ராசி அன்பர்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஏழரை சனி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, ரொம்ப அதிகமாக இருக்கு. அந்த சனியின் பிடியில் இருந்து கொஞ்சம் விலகுவதாக, அதாவது பின்னோக்கி அவர் செல்லும் பொழுது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும்வாங்கல்ல, ஒரு ஒரு ஆறுதல் நேரமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உடல்நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் உள்ளவர்களுக்கு மற்றும் பணம் பொருளாதாரத்தில் ரொம்ப சிக்கல்களில் இருப்பவர்களுடைய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒரு நிம்மதி பெருமூச்சு, ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூன் பத்தொன்பதாவது முதல் நவம்பர் நான்காவது நாள் வரைக்கும் மிக சிறப்பாகவே இருக்குங்க. சரிங்க, இந்த சனி வக்ர பயிற்சியால் மற்ற மற்ற ராசிகள்லாம் எப்படி இருக்குன்றதும் நம்ம பார்க்கலாங்க. பொதுவாக இப்போ மேஷ ராசி எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துட்டிங்கன்னா சனி பகவான் அதாவது லாபத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் நினைப்பாங்க ரொம்ப நல்லா இருந்திருக்கு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பின்னோக்கி அவர் செல்லும்பொழுது அந்த தொழில் ஸ்தானத்துக்கு செல்வதால் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் கிடுக்குப்பிடியாக இருப்பாங்கன்னுவாங்க. மேலதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்கலாம், கொஞ்சம் கெடுபிடியாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்க. ஸோ நீ ஆனால் ஒரு பெரிய ஒரு ஆறுதல் என்னென்னா, குரு பகவானுடைய தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பாகவே மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவங்களுக்கு வந்து இப்போ பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வரார். ஜென்ம குரு இருக்கு இல்லையா, அந்த குரு வந்து பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். அது ஒரு பார்வை ரொம்ப நல்ல விஷயம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அதனால நிச்சயமாக ரிஷபராசியுடைய அந்த உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதனை வந்து சரியாகுவதற்கு இப்போ இந்த காலகட்டம் மிக சிறப்பாகவே இருக்குது. உங்களுடைய தேஜஸ் கூடும் சொல்லலாம். உங்களுடைய அதாவது அன்றாட வேலைகளை கொஞ்சம் மந்த நிலையாக இருந்தீங்க இல்லையா, அது கொஞ்சம் மாறுபடலாம்.
அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார நிலையும் உயரலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அவர்கள் வாயிலாக உங்களுக்கு பண வரவுக்கும் பஞ்சமில்லை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் ஆவதால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி பகவான் அழகாக, அதாவது இப்போ பாக்கியஸ்தானத்திலிருந்து கொஞ்சம் பின்னோக்கி வரும்போது அஷ்டமஸ்தானத்தை டச் பண்ணுற மாதிரி வரும். அதாவது அந்த இடத்துல வர்றதுனால கொஞ்சம் அந்த அஷ்டமத்து சனியினுடைய பாதிப்புகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். கவலை வேண்டாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு யோகாதிபதி தான். அஷ்டமத்து சனியை அந்த அதாவது கொஞ்சம் பின்னோக்கி வருவதால் உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்தாலுமே நிச்சயமாக ஒரு எக்ஸாம் எழுதுகிறோன்னும் போது, ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறோன்னும் போது நிச்சயமாக அந்த கஷ்டங்களை நீங்கள் தாங்கி தான் ஆகணும். ரிசல்ட்டுக்காக. ரிசல்ட் உங்களுக்கு அபரிதமான ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு நிலை தான் இந்த நாலு மாத காலமும். இந்த நாலு மாத காலத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கூட கிடைக்கலாம். கஷ்டப்படலாம், ப பணம் வரலையே, பொருளாதார நிலை உயரவில்லையே என்று ஆதங்கப்படலாம். ஆனால் நிச்சயமாக அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய நிலைக்கு உயர்த்துவதற்கு உண்டான ஒரு அடிப்படை ஸ்தலமாக அது அமையலாம். கடகராசி அன்பர்களுக்கு சனியினுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அவர் வந்து இப்போ களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கண்டக சனியாக இப்போ வருகிறார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய கணவன் மனைவியிடம் மட்டும் கொஞ்சம் வாக்குவாதம் அடிக்கடி வந்து போகும். அவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்கள், பொறுமை அவசியம். இவ்வாறு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனியை வந்து அழகாக கடத்திக்கலாம். கூடுமானவரை மௌனமாக அனுசரித்து செல்வது மிக நல்லா. பொறுமை மிக அவசியம். பொறுத்து போனீங்கன்னா அதை சொல்லுவாங்க இல்லையா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஷிப் இவங்ககிட்டலாம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மிகவும் கவனம் தேவை. பொருளாதார நிலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய அதாவது இந்த வரை சனி வக்ர பயிற்சியால் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழும் என்று பார்க்கும் பொழுது, உங்களுடைய ச அதாவது சந்திர பகா அந்த அதிபதி இருக்கு இல்லையா, சூரிய பகவான், அன்றாடம் மாறக்கூடிய சந்திர பகவான், இந்த கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு என்ன மாதிரினா நல்ல ஒரு சப்போர்ட்டை தரக்கூடிய ஒரு நிலை தாங்க இருக்குது. ஏன்னா சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்குது, ப்ளஸ் வந்து உபஜயஸ்தானத்தில் சனி ஐ மீன் பின்னோக்கி வரும்போது அந்த நிலையும் உங்களுக்கு தருகிறது. இதெல்லாம் தரும்போது என்ன மாதிரியான விஷயங்கள் விளைவுகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வழக்குகள் வெற்றியாகும். வழக்கறிஞர்கள் புகழ் பெறுவார்கள். அதிகமான வழக்குகளில் நீங்கள் வந்து நல்லபடியாக சாதகமாக அமையக்கூடிய நிலை உண்டு. இந்த சனி வக்ர பயிற்சியை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது என்ன மாதிரி ஆகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்கள் அதாவது உங்கள் ராசி அதிபதிக்கு சனி பகவான் யோகக்காரகனாகிறார். அவர் இப்போ எங் எங்கே பின்னோக்கி வர்றதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கும்போது, சற்று இழுபறியாக நிறைய விஷயங்கள் இருந்தபோது இந்த நாலு மாத கால காலங்கள் உங்களுக்கு இப்போ போன இந்த கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருந்திருக்கும். அதெல்லாமே கொஞ்சம் அங்கங்கே அதாவது தடைகள் ஏற்படுவதற்குண்டான காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டிய சூழல் உண்டு. நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலனை சனி பகவான் அள்ளித் தருவார், கவலை வேண்டாம். இந்த காலகட்டத்தில் பொறுமையும் நிதானமும் மிக அவசியம். ஆத்திரப்படாதீங்க. சில விஷயங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பொறுமை மிக அவசியம். இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இறுதியில் நல்லதே நடக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரம் என்ன செய்ய போகிறது என்று பார்க்கும்பொழுது, நிச்சயமாக வேலை இல்லாத துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாலு மாத காலத்திற்காக ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் கிடைக்கும். பெரிய அளவில் உங்களுக்கு பணத்தை அள்ளப் போகிறீர்கள் என்று சொல்லலாம். இந்த நாலு மாதத்தில் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை தயவு செய்து செலவழித்து விடாதீர்கள். ஒரு வைப்பு தொகையாக வங்கியில் சேர்த்து வையுங்கள், அல்லது அதுவும் ஒரு செலவாக கருதி ஒரு குறிப்பிட்ட பணத்தை வைப்பு நிதியாக, அதாவது வங்கியில் டெபாசிட் செய்வது மிக நல்லது. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு அதாவது வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றங்களும், அந்த துறையில் அதாவது வேலை சொல்லுவாங்க இல்லைங்களா, வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு மற்றும் பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி எப்படி இருக்கும் பார்க்கும்பொழுது நிச்சயமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு பலன் தரும். குறிப்பாக அந்த சனி பகவான் உபஜயஸ்தானம்ன்ற ஸ்தானத்துக்கு வர மாதிரி வருது. அதனால சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு இதுவரைக்கும் பிரிந்திருந்த சகோதர சகோதரிகள் மீண்டும் வந்து இணைந்து பழகக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. மற்றும் உங்களுடைய தைரியமும் உற்சாகமும் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. அது மட்டுமின்றி உடல்நலம் ரொம்ப சிறப்பாகவும் உற்சாகம் மிகுந்து மிகுதியாகவும் நீங்கள் காணப்படுவீர்கள். உங்களுடைய வேலைகளில் அதிக நாட்டங்கள் ஏற்படும். அதாவது மேலதிகாரிகளுடைய தொடர்பும் ஒரு பாராட்டும் மதிப்பும் கூடும். இந்த சகர சனி வக்ரகதியில் பல காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி என்ன செய்யும் என்று பார்க்கும் பொழுது, அதாவது குறிப்பாக தனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாரா கடன்கள், நிலுவையில் உள்ள பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான போக்கே அமையும். அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட தொகைகள் வர வேண்டிய காலகட்டமாகவும் உள்ளது. இன்சூரன்ஸ் மற்றும் அதாவது ஒரு பெரிய தொகையாக இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தங்களுக்கு கைக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு அதாவது சனி பகவான் வக்ரகதியில் ஆகும் பொழுது நிச்சயமாக சனி பகவானுடைய முழு அருளும் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக கவலைகளையும் கஷ்டங்களையும் கொடுப்பார். ஆனால் அதற்கேற்ற வகையில் குரு பார்வை உங்களுக்கு உள்ளதால் நிச்சயமாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்குண்டான ஒரு தைரியமும் உற்சாகமும் மற்றும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் அது வழி வழிகொள்ளும்.
அது மட்டுமின்றி உங்களுக்கு அதுவும் குறிப்பாக குருவினுடைய அருள் உள்ளதால் பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய வேலை ஒன்றுமே செய்யாத அளவிற்கு அதிகமான பண வரவுகளை வழங்கும்படி இந்த காலகட்டம் இருக்கும். இந்த காலகட்டத்தை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்ற இந்த சனி வக்ர கதி என்ன செய்யும் என்று பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு இது நாள் வரை அலைச்சலும் ரொம்ப ஒரு மன உளைச்சலும் ஏற்பட்டிருக்கும். அதையெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உள்ளது. கொஞ்சம் ஓய்வெடுவதற்கும் கொஞ்சம் இளைப்பாறுதல் செய்வதற்கும் மற்றும் உங்களுடைய எண்ணங்களுடைய விஷயங்கள் எல்லாம் விரிவடைவதற்கும் உங்களுடைய திட்டங்கள் செயல்படுவதற்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக உள்ளது. ஒரு சிலருக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதன் நாட்டம் அதிகரிக்கும். ஒரு சிலர் சுற்றுலாவிற்காவது வெளிநாடு செல்வார்கள் அல்லது தொழில் நிமித்தமாக சென்று வரக்கூடிய ஒரு காலகட்டமும் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி என்ன செய்யும் என்று பார்க்கும்பொழுது மிக அருமையாகவே இருக்கிறது என்று ஆரம்பத்திலேயே சொல்லி சொல்லிவிட்டேன். ஏன்னால் அவர்களுக்கு வந்து இது இது நாள் வரை இருந்த நோய் நொடி மற்றும் பொருளாதார நிலை அனைத்து வகையிலும் அவர்கள் சிறப்பான ஒரு அம்சமாக உள்ளது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் சரியாகும். இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.